எப்பப்பா என்ன வெயில் இப்படி அனல் அடிக்குது.
என்னங்க என்னங்க வண்டியை நிறுத்துங்க. அம்மா ஏம்மா லீவே இல்லைன்னு சொன்ன, எப்பமா வந்த?
இப்பதாம்மா வந்தேன்.
ஏன் வாரேன்னு ஒரு ஃபோன் போட்டு சொல்லியிருந்தா என்ன? இவரை வண்டி எடுத்துட்டு வர சொல்லியிருப்பேல்ல, அங்கேருந்து நீ நடந்து வரியா?
நீங்களே என்னமோ சொன்ன கதையில இருக்கீங்க. இதுல நான் வேற எங்கிட்ட போய் உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிறது? இந்த சீதாவுக்கெல்லாம் என்ன வந்துச்சு? அவளை என்ன மாதிரி எல்லாம் பாத்துக்கிட்டீங்க? இப்படி பண்ணி வச்சிருக்காளே.
என்னத்தம்மா சொல்றது, ரெண்டு பிள்ளைங்களை பத்து ரெண்டு பிள்ளைங்கனாலையும் சுத்தமா நிம்மதியே இல்லைம்மா.
அவன் தான் என்னைக்கு தண்ணி தெளிச்சு விட்ட கதையாச்சு. அது ரோடு ரோடா திரிய வேண்டியது. இப்படி எப்படியாவது ஒரு பிரச்சனை இழுத்துட்டு வருவான்னு எனக்கு தெரியும். அதுவும் இவ்வளவு சீக்கிரத்தை இழுத்துட்டு வந்து இவ்வளவு சீக்கிரத்துல முடிச்சு வைப்பான்னு தெரியல. இதுல அடுத்து இவ வேற ஆரம்பிச்சிருக்காளா? கொஞ்சமாவது உங்களை நினைச்சு பார்க்க கூடாது. அம்புட்டு என்ன ஆத்திரம் அதுங்களுக்கெல்லாம். கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்களே, படிக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்குதா?
நீ கூட திட்டிக்கிட்டே இருப்ப அந்த பிள்ளைய. அப்ப கூட நான் என்ன சொல்லுவேன், பாவமா விடுமா அப்படின்னுவேன். இந்த மனுஷன் அவளை ஒரு பேச்சு பேச விட மாட்டாரு. பொம்பளை பிள்ளைங்க நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் தான் சந்தோஷமா இருப்பாங்க. போகிற வீட்டில் எப்படி வாழ்க்கை இருக்கும் என்ன ஏதுன்னு கூட தெரியாது. திட்டாத வைக்காதன்னு சொல்லுவாரு. அப்படியாப்பட்ட மனுஷனுக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணலாமா? ஏமா நீயே சொல்லு பாப்போம்.
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான். நீங்க அப்பயே சப்பு சப்பு சப்புன்னு வச்சு இழுத்துருக்கணும். தம்பி தான் அடிக்க கூடாது வைக்க கூடாது அப்படி இப்படின்ட்டாரு. இப்ப பாருங்க எங்கிட்ட வந்து நிக்குதுன்னு. உன்னையெல்லாம் அடிச்சு உதச்சுதான் வளர்த்தேன், இன்னைக்கு ஒழுங்கா இருக்கல.
என்னத்த சொல்றது, நமக்கு தான் அம்மா அப்பா இல்ல, நம்ம பிள்ளைங்க தான் நமக்கு எல்லாம் நினைச்சிட்டு வாழ்ந்தா அதுங்க இப்படி இருக்கணும். நம்ம என்ன கனவா கண்டோம்?
நான் வந்துட்டேன்ல, இனிமே இருக்குது அவளுக்கு. பெண்டை கழட்டி போடுறேன். ஊமை கொட்டா மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு என்னென்ன வேலை பார்த்துருக்கா. சரி, இப்ப எங்கிட்ட கிளம்பிக்கிட்டு இருக்கீங்க?
ஏமா ஏற்கனவே இந்த பையன் இப்படி பண்ணிவிட்டான், இந்த சீதாவும் இப்படி பண்ணிட்டான்னு ஊர் முழுக்க தெரிஞ்சதுன்னா ரொம்ப அசிங்கமாக போயிடுமா, வெளியே தலை காட்ட முடியாது. அதுவும் இல்லாமல் இந்த மனுஷன் முக்கியமான ஆள் நம்ம ஊரில் இப்படின்னு தெரிஞ்சதுன்னா அப்புறம் யாராவது நம்மளை மதிப்பாங்களா? அதான் அண்ணனை வீட்டில் கூப்பிட்டு பேசணும், எப்படியாவது சீதாவுக்கு பையனை கொடுங்க அப்படின்னு சொல்லி. அதான் அண்ணனும் சரின்றுச்சு. ஆனால் அண்ணி இன்னும் எதுவுமே சொல்லலை. ஒரு எட்டு வீட்டுக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு பேசிவிட்டோம்னா தெரியும்ல. அதனால தாம்மா அண்ணன் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம்.
அவன் என்னத்த சொல்றது? உங்க அண்ணன் சொன்னா போதாதா? அவளா ஒரு ஆளுன்னு அவகிட்ட போய் நீ கேட்டுக்கிட்டு இருக்கியா?
ஏம்மா என்னதான் இருந்தாலும் நம்ம பிள்ளை அங்கே தான் போய் வாழ்றான்னு ஆகிப்போச்சு. அண்ணிக்கிட்ட இப்போ பேசி கொஞ்சம் மன்னிப்பெல்லாம் கேட்டு சமாதானப்படுத்தினா தானே புள்ள போய் அங்கே சந்தோஷமா இருக்க முடியும். அதாம்மா.
ஆமா, அந்த முட்டை போண்டா சும்மாவே ஆட்டம் கட்டுவா. இப்ப போய் மன்னிப்பு கேளுங்க, இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு ஒரே தான் இழுவ இழுத்துக்கிட்டு கிடப்பா.
அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமாமா? இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுன்னா வெளியே பொண்ணு கூட எடுக்க மாட்டாங்கம்மா நம்ம வீட்டில்.
அண்ணன் பையனா இருக்கவும் ஏதோ சம்மதம் சொல்லுவான், அதுக்காக தாம்மா போகலான்னு சொல்கிறேன்.
ஊர் உலகத்துல எல்லாம் தங்கச்சி கல்யாணம் பண்ணி முடிச்சு வச்ச உடனே தான் அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கிறான். இந்த வீட்டில் தான் அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நின்று அது பிரச்சனையில முடிஞ்சு தங்கச்சி வாழ்க்கையும் போயிடுச்சு. சரி வாங்க, நானும் வாரேன். அவ என்ன கிழிக்கிறான்னு நானும் பாக்குறேன், வாங்க.
இல்லைம்மா, நான் இங்கே நிற்கிறேன், நீ வீட்டுக்கு போ. இவர் வண்டியில் கூட்டிகிட்டு போய் வீட்டில் விட்டுருவாரு. நீ வீட்டில் அவ கூட போய் இரு, நாங்கள் போய் பேசிட்டு வந்துடுறோம்.
அட சொன்னா கேளு, உங்க அன்னிக்காரி இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு ஓவர ஆட்டம் கட்டிக்கிட்டு இருப்பா. நான் வந்தனாதான் சரியா இருக்கும். வண்டியில ஏறுங்க, போவோம்.
என்னங்க?
சரி போவோம், ஏறுங்க வாங்க. புடிச்சிட்டீங்களாங்க? போவோமா?
ஆ புடிச்சுக்கிட்டேங்க மாப்பிள்ள, போங்க.
இறங்குங்கம்மா.
அம்மா இறங்குமா.
உங்க அன்னிக்காரி எனக்கே சோறு போட மாட்டா. இப்படியாப்பட்ட வீட்டுல எல்லாம் பொண்ணு கட்டணும்னு எந்த ஒரு இதுவும் இல்லை. இவ பண்ணின வேலையால எங்கிட்டும் மாப்பிள்ளை வீடு கூட வரமாட்டானுங்க. சரி உங்க அண்ணனை கூப்பிடு.
அண்ணே அண்ணே
என்ன தங்கச்சி குரல் மாதிரி இருக்கு? தங்கச்சி எதுவும் வந்திருக்கோ?
அண்ணே.
நான் தான் வந்துட்டேமா. வா தங்கச்சி, வாங்க மாப்ள. வாமா, நீ எப்பமா வந்த?
இப்பதான்டா வந்தேன். ஏண்டா ஒரு போன் பண்றியாடா? அங்க வேலை செய்யறனே, ஒரு போன் பண்ணி ஏமா சாப்பிட்டியா உசுரோட இருக்கியான்னு கேட்டியா நீ?
ஏமா என்னம்மா, ஏமா இப்படி பண்ற?
ஏண்டா உன் தங்கச்சி மாப்பிள்ளையும் இம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கூட நின்னு இந்த இதெல்லாம் பாப்பியா வைப்பியா? அதை விட்டுவிட்டு வீட்டுல உட்காந்துருக்கியா நீ? பெத்த தாயும் கண்டுக்கிறது இல்ல, கூட பிறந்த தங்கச்சியும் கண்டுக்கிறது இல்ல, அப்புறம் எதுக்குடா அண்ணன் எல்லாம் நீ எல்லாம்?
ஏம்மா கம்முன்னு இருமா, ஏமா அப்படி வந்தோன்னே இப்படி பேசிட்டு இருக்க? அன்னைக்கெல்லாம் அவன் பிரச்சனையெல்லாம் அண்ணன் தான் ஓடி வந்து நின்னுச்சு.
ஆமா நின்ன. ஏண்டா தங்கச்சி வீட்டுல இம்புட்டு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, நான் என் பையனுக்கு உன் பொண்ணு எடுத்துக்கிறமான்னு ஒரு வார்த்தை உன் வாயில இருந்து வரல?
நான் எங்க அம்மா வேணான்னு சொன்னேன். என் தங்கச்சி என் வீட்டுக்கு மருமவளை வர்றது எனக்கு சந்தோஷம் தானம்மா.
அந்த முட்டை போண்டா என்ன சொன்னா?
அவ எதுவும் சொல்லலமா. நீ வாமா, உள்ள வாமா, எதா இருந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம். மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள. தங்கச்சிமா வாமா, உள்ள வாமா.
ஏம்மா நமக்கு ஒரு காரியம் நடக்கணும்னு வந்திருக்கோமா, வாயை வச்சுட்டு கம்முன்னு இருமா. அண்ணி வந்தோன்னே இப்படி பேசிக்கிட்டு இருந்தானா இதுதான் சாக்குன்னு வேணான்னு சொல்லி போடுவாங்கம்மா. அப்புறம் காலம் முழுக்க அவ கல்யாணம் ஆகாம நம்ம வீட்லயே கடந்துருவா. கொஞ்சம் பொறுமையா அமைதியா இரு.
போ போ, அமைதியா இருக்கே.
எத்தனை வருஷம் கழிச்சு என் தங்கச்சி மாப்பிள்ளை எல்லாம் வரீங்க. வாங்க வாங்க உட்காருங்க.
ஏண்டா பாத்திர பண்டெல்லாம் போட்டது போட்டபடியே இருக்கு, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கா அவ வீட்டுல?
ஏம்மா இனிமே தாமா வந்து வேலை செய்வா. துணி துவைக்க ஆத்தங்கரைக்கு போயிருக்கா, வந்துருவா. உட்காருன்னு முதல்ல.
நான் இருக்கும்போது என்னை வேலை வாங்கிட்டு திரிவா, இப்ப எல்லா வேலையும் செய்யும் போது வலிக்குதுல்ல.
என்ன மீனா, நம்ம உங்க அம்மா விட்டுட்டே வந்திருக்கலாம் போல இருக்கே. வாயை வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்டேங்கிறாங்க, எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு.
நானும் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருமான்னு தான் சொன்னேன், ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு தான் இருக்குது.
சரி வா, நீ வந்து உட்காரு வா.
அண்ணே அண்ணி எப்போ வருவாங்க?
அவ போய் 3 மணி நேரம் ஆகுதுமா. இந்நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துகிட்டு தான் இருப்பா.
ஆ சரிண்ணே.
ரோட்ல போகும்போதும் வரும்போதும் பழமை பேசி போயிட்டு வரணும்ல, மணி ஆகத்தான் செய்யும்.
அம்மா கம்முன்னு இருமா.
சரி, வராதவங்களா வந்திருக்கீங்க, என்ன வேணும்னு சொல்லுங்கம்மா, நான் வாங்கிட்டு வரேன், சமைச்சு சாப்பிடுவோம்.
ஆமா, நீ வாங்கிட்டு வந்தோனே எதுக்கு இதை வாங்கிட்டு வந்தோன்னு உன் பொண்டாட்டி ஒரு பக்கம் ஆடுவா.
அத்தை அமைதியா இருங்க அத்தை.
ஆ சரி மாப்பிள்ள, நான் ஒன்றும் பேசலைங்க.
எப்பாடா, எப்படியோ அந்த பையன்கிட்ட சைக்கிளில் துணியை எடுத்துட்டு வாடான்னு சொல்லி குண்டான கொடுத்துட்டு வந்தாச்சு. இது என்னடா நம்ம வீட்டுக்கிட்ட வண்டி நிக்குது, யார் வண்டின்னு தெரியலையே, யார் வந்திருக்கிறது?
ஐயோ முகமெல்லாம் அரிக்குது.
சார் கம்முன்னு இருக்கிறத விட்டுட்டு தேன் கூடல யாராவது கல்ல விட்டு அடிப்பாங்களா? அடிச்சா இப்படிதான் கடிக்க வரும்.
அட போமா நீ வேற. ஐயோ அம்மா அரிக்குது. பேசாட்டுக்கு அங்க ரூமுக்கு போனா ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸாவது இருக்கும், அதை எடுத்து வச்சாவது உடனே ஊசியை போட்டு அந்த கடிப்பாவது நீங்கும்.
சார் சார் அதுக்கெல்லாம் அந்த மருந்தெல்லாம் சரிதான். ஆனா இருங்க, நான் எங்க ஊர் முறைப்படி உங்களுக்கு பண்ணி விடுறேன், உடனே நல்லாயிடும்.
ஏம்மா நீ வேற அதை பண்ற இதை பண்றன்ற. ஐயோப்பா அரிப்பு தாங்க முடியல, வாயில கூட கடிச்சு வச்சிருச்சு.
தாத்தா கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க.
வந்துட்டோமா? எம்மாடி கண்மணி,
இந்த இருங்க தாத்தா. சார் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் கடிச்சிருக்குன்னு சொல்லுங்க முதல்ல.
ஒரு இடம் விடாம எல்லாத்தையும் கடிச்சிருக்கு. ஐயோமா முகமெல்லாம் அரிக்குது.
சரி சரி, முதல்ல கையை எடுங்க.
எம்மாடி எம்மாடி என்னம்மா பண்ற?
ஒரு நிமிஷம் இருங்க சார்.
ஐயோ அம்மா வலிக்குதுமா.
சார் இந்த கொடுக்கு இருக்குது பாருங்க, அதை எடுத்து விட்டா மட்டும்தான் உடனே நல்லாகும். அப்படியே விட்டேன்னு வச்சுக்கோங்க மூஞ்சி பலூன் கணக்கா வீங்கி போயிடும். தாத்தா அது கொடுங்க.
எம்மாடி எம்மாடி என்னம்மா தடவுற?
சார் சுண்ணாம்பு சார், இருங்க.
ஐயோ முகத்துல சுண்ணாம்பா?
சார் டாக்டர்னு சொல்றீங்க, இது கூடவா தெரியுது? கொடுக்க எடுத்து விட்டுட்டு சுண்ணாம்பை தேய்ச்சி விட்டு கொஞ்சம் ஐஸ் பேக் வச்சா போதும், உடனே நல்லாயிடும்.
எங்க ஊர்ல உள்ளவங்களுக்கு வைத்தியம் பாக்குறேன்னு சொல்லி இங்க வந்தீங்க. இப்போ உங்களுக்கு நாங்க வைத்தியம் பாக்குறதா ஆயிப்போச்சு ஐயா.
அட போங்கய்யா.
உங்களுக்கு எந்த இடத்துல?
இந்த கண்ணத்துக்கிட்ட
கையெடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், ஒன்றும் இல்லை.
எங்களுக்கெல்லாம் இவ்வளவு தேனி கடிச்சு வீங்கி போச்சு, உங்களுக்கெல்லாம் ஒண்ணும் ஆகல.
எங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரி தேன் பூச்செல்லாம் கடிச்சு பழக்கம் இல்ல, அதனாலயே எங்க உடம்புல அந்த விஷம் ஏறதுக்கான எதிர்ப்பு சக்தி இருக்குது. அதனால எங்களுக்கு ஒன்றும் ஆகல.
ஓ சரி சரி.
சார் தேனது வேணுமா?
ஆத்தாடி ஆத்தா, இனி என் காலம் முழுக்க தேனும் வேணாம் மாவும் வேணாமா. என்னை எப்படியாவது ரூமுக்கு மட்டும் தூக்கிட்டு போயிருங்கம்மா.
இதுக்கே இப்படி சொல்றீங்க? மழை காலத்துல அட்டையெல்லாம் ஊறும், அதுவும் மேல ஏறி ரத்தத்தை உறிஞ்சிட்டு தான் விடும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா இங்கே மயங்கடிச்சு விழுந்துருவீங்க போலயே.
அட்டையா?
ஐயையோ.
ஏண்டா, உன் பொண்டாட்டி துணி துவைக்க போனாலா இல்ல துணி தயாரிக்க போனாலாடா? இம்புட்டு நேரம் ஆகி ஆளை காணா.
ஓஹோ, வந்திருக்கீங்களா? வாங்க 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 வாங்க.
ஏ கோயிலா, எல்லாரும் வந்திருக்காங்க, நீ பாட்டு கூப்பிடாம போற.
இந்தாரடி, போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
நானே இப்பதான் துணியை துவைச்சு போட்டு வர முடியாம வந்துகிட்டு இருக்கேன் வெயில்ல. காப்பி போடணுமாம்ல? காப்பி
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அண்ணி.
வேணும்னாலும் இங்க போட்டு கொடுக்க முடியாது.
சரி வா, வந்து உக்காரு, பேசணுமாமா உன்கிட்ட.
என்கிட்ட என்னத்த பேசுறது? என் முடிவதான் அப்பயே சொல்லிப்புட்டேன்ல.
என்னடி முடிவு மண்ணாங்கட்டி?
யாருங்க, உங்க அம்மா கிட்ட நான் பேச முடியாது சொல்லிப்புட்டேன்.
அப்ப வேற யார்கிட்ட பேசுவியாமா?
இங்க பாருங்க, நான் சொல்லிட்டேன் அவ்வளவுதான். அப்புறமேட்டுக்கு நான் வீட்டுல வந்தவங்க கூட பார்க்க மாட்டேன், என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஏம்மா கம்முன்னு இருமா, ஏமா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? உன்னை கூட்டிட்டு வந்தது உபத்திரன்ற அளவுக்கு பண்ணிடாத.
ஏண்டி, அப்புறம் நம்மளாம் வந்திருக்கோம், வந்தவங்கள வான்னு கூப்பிடலாம், அப்படி விடுக்குன்னு போற. ஏதாவது பேசுனா வெடுக்கு வெடுக்குன்னு பேசுற.
ஷோ அம்மா, கொஞ்ச நேரம் கம்முனு இருமா நீ.
அண்ணி, எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க அண்ணி. நம்ம வீட்டில் நடந்த சூழ்நிலை தான் உங்களுக்கே தெரியும்ல.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீ ஒழுங்கா வளர்க்கணும்.
நல்லா தானே நீ பார்த்துக்கிட்டோம், எல்லாமே செஞ்சோம். அப்படி இருந்து இந்த பிள்ளைங்க இப்படி பண்ணுன்னு நினைச்சு கூட பார்க்கல அண்ணி.
திருவிழா நேரத்திலே பார்த்தனே என்ன ஆட்டம் அந்த கதிர் பையனோட சேர்ந்துக்கிட்டு. போதாத குறைக்கு தீர்த்தம் கூட எடுக்கும்போது பார்க்கணுமே, கதிரோட அம்மாவை அத்தை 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 அத்தைன்னு தாங்குறா. அங்கதான் நானும் நின்னுகிட்டு இருக்கேன். ஒரு வார்த்தை மகராசி அத்தைன்னு கூப்பிடலையே. போதாத குறைக்கு அங்க பக்கத்துல உள்ளவளுக்கெல்லாம் கேக்குறாளுக, நீ அவளுக்கு அத்தையா இல்ல அவ அவளுக்கு அத்தையா, அப்படி தாங்குறா அப்படின்னு.
சரி, எல்லாம் முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இப்ப பழச பேசி ஒன்னும் ஆக போறது இல்ல.
பழச பேசுறதா? ஏங்க அதெல்லாம் இன்னும் முடியலங்க. இப்ப நடந்த விஷயத்தை தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். போதாத குறைக்கு உங்க அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு பஞ்சாயத்துல வச்சு என்னை எப்படி பேசி அசிங்கப்படுத்துனீங்க, அதெல்லாம் மறக்க சொல்றீங்களா?
அண்ணி, அது ஏதோ புத்தி கிட்டத்தனமா பண்ணிட்டோம் அண்ணி, மன்னிச்சிருங்க அண்ணி. எங்களால உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. என் பிள்ளைக்காக நாங்க என்ன வேணாலும் செய்யறோம் அண்ணி.
ஆமாங்க, சொந்தத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணோம்னா சொத்தும் வெளியே போகாது இல்ல, நம்ம குடும்பத்தோடயே இருக்கும்.
ஆமா, நீங்க நல்லா இருக்கும்போது காசு பணத்தோட இருக்கும்போது எங்களை மதிக்க கூட மாட்டீங்க. இப்ப கொஞ்சம் நொடுங்கி போனோனையுமே சொந்தத்தை தேடுவீங்க. அதுக்கு தாங்க சொல்றது, மேலையும் போவோம் கீழே இறங்குவோம், எப்பயும் மனுஷன் ஒரே மாதிரி இருக்கணும்னு. சொந்த பந்தத்தை அண்ட மாட்டீங்க. காசு பணம் இருந்தா கண்ணை மறைச்சிரும். கஷ்டம்னு வரும்போது சொந்தத்தை நாடி வந்தா எந்த சொந்தம் தான் துணைக்கு வந்து நிக்கும்?
சரி, பழச பேசி ஒன்னும் ஆக போறதில்ல, விடு. இப்ப என்ன, தங்கச்சி வரணும்னு ஆசைப்பட்ட, தங்கச்சி மாப்பிள்ளை எல்லாருமே வந்துட்டாங்க. இப்ப சம்மதம் சொல்லு.
நான் சொல்றத சொல்லி போடுறேன், அப்புறமேட்டுக்கு என்னை திருப்பி எல்லாம் பேசாதீங்க சொல்லிட்டேன். ஏதோ அந்த சீதா அப்படி தப்பு பண்ணிட்டா வெளியில பொண்ணு எடுக்க மாட்டாங்க அப்படின்ற காரணத்துக்காக வேணா என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா என் புள்ளைய அந்த ராசா பயலுக்கு அந்த உருப்படாத வெட்டி பயலுக்கெல்லாம் கட்டி வைக்க முடியாது.
என்ன நீ இப்படி சொல்றீங்க?
ஏமா உன் புள்ளைய வேலை வெட்டி இருக்கவும் தானே என் பையனை கட்டி வைக்கணும்ன்ற. இதுவே வேலை வெட்டி இல்லாதவனா இருந்தா என் பையனுக்கு நீ கட்டி வைப்பியா? அதுவும் இல்லாம உன் பையன் மாதிரி ஊதாரிய ஊர்லயே யாரையும் பார்க்க முடியாது. அப்படியாப்பட்டவனுக்கு என் புள்ளைய கொடுத்துட்டு பின்னாடி கண்ணீர் சிந்திட்டு இருக்க சொல்லியா? உன் புள்ள இங்க வந்து சந்தோஷமா இருக்கும், என் புள்ள அங்க எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு சொல்லி பக்கு பக்குன்னு நெருப்ப வயிற்ற கட்டிட்டு உட்காந்துருக்க சொல்றியா? ஏதோ போனா போகுதேன்னு சொல்லிட்டு அந்த புள்ளைய என் மருமவளா ஏத்துக்கிறேன். ஆனா உன் பையனை என்னைக்குமே எனக்கு மருமவனா ஏத்துக்க முடியாது. அவனுக்கு வேற எங்கிட்டு வேணாலும் போய் பொண்ணை தேடிக்க.
என்னடி இப்படி பேசிக்கிட்டு இருக்க நீ? எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, ஒருத்தர் அனுசரிச்சு போனா தானே குடும்பம் குடும்பமா இருக்கும்.
அவன் ஒன்னும் என் குடும்பத்தோட ஒட்டி உறவாடவும் வேணாம், எங்க காலை பிடிச்சி வாரவும் வேணாம். என் புள்ள வாழ்க்கை போகணுமா? அவனை மாதிரி ஒரு வீணா போன தண்ட சோறுக்கு வாக்கப்பட்டு பின்னாடி நானும் அவரும் உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கணும்.
சரிங்க அண்ணி, நீங்க சொன்னபடியே பண்ணிக்கலாம் அண்ணி.
அப்புறம் உன் புள்ளைகிட்ட சொல்லி வை, அத்தனா இவத்தான் இவளைத்தான் இனிமே பார்க்கணும் வைக்கணும், ஊர்ல உள்ளவளெல்லாம் அத்தைன்னு சொல்லிக்கிட்டு திரிஞ்சிங்கன்னா அப்புறம் இவ மருமவளை ஏத்துக்க மாட்டான்னு சொல்லிடு.
ஆ சரிங்க அண்ணி.
வந்தது வந்துட்டீங்க, உக்காருங்க, காப்பி தண்ணி போட்டு எடுத்துட்டு வாரேன்.
இல்லை அண்ணி, பரவாயில்ல அண்ணி, நீங்கள் கேட்டதே ரொம்ப சந்தோஷம் அண்ணி. சரி, நாங்கள் போயிட்டு வரோம் அண்ணி.
ஒரு நல்ல நாளா பார்த்து ஜோசியர்கிட்ட பேசிட்டு தேதி சொல்றோம், அப்பயே கல்யாணத்தை வச்சுக்குவோம்.
சரிங்க அண்ணி, பெரிய ஆடம்பரமாக பண்ணலாம் தான், ஒத்த பிள்ளைய வச்சுருக்கோம். இருந்தாலும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே சீதாவோட இதை பற்றி தெரியும். அதனால தான் காதங்காதம் வச்ச மாதிரி முடிச்சுக்கலாமா அண்ணி?
என்ன பண்றது, நாய்க்கு வாக்கப்பட்டா குறைச்சி தானே ஆகணும், குறைக்கிறோம்.
சரி சரி, ஓவரா இழுவ இழுக்காத, வாங்க போவோம். சரிடாயா, போயிட்டு வாரேன். சரியா?
சரிம்மா, போயிட்டு வாங்க. எதுக்கு ராசாவை வெட்டி பையன் தண்ட பையன் சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமா, அவன் வேலை வெட்டிக்கு போகாம வெட்டி தண்ட சோறு திங்கிறவன் தானே. போதாத குறைக்கு அந்த புள்ளையும் துரத்தி விட்டுருக்கான். பின்னாடி நம்ம பிள்ளைக்கு அந்த நிலைமை வர்றதுக்கா? கம்முன்னு இருங்க சொல்லிவிட்டேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் வினோ மற்றும் ஹாய் அனாஷ். நீங்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.